playoff நுழைந்த RCB CSKவிக்கு அடித்த ஜாக்பாட் இனி எவனாலையும் தடுக்க முடியாது என்று தாங்க சொல்லணும். RCB பிளே ஆஃப்குள்ளே நுழையிறத, சேம் டைம் சிஎஸ்கே குவாலிஃபயர் 1ல் குவாலிஃபைடு ஆகிறத எவனாலும் தடுக்க முடியாது என்றே சொல்லலாம். RCB fans and CSK fans அனைவருமே காலரை தூக்கி விடுங்க என்றே சொல்லாங்க. கடவுளுக்கே தெரிஞ்சிருச்சுங்க, இன்னைக்கு ஜிடி KKR match வந்துட்டு ஒன்றும் இல்லாத ஒப்புக்கு ஜப்பு மேட்சுங்க. ஒருத்தவங்க குவாலிஃபைடு ஆகிட்டாங்க, ஒருத்தவங்க வெளியே போய் கிட்டத்தட்ட 6 வருஷம் ஆகி போச்சுன்னு வைங்களேன். ரெயினை போட்டு ஒரு அமைச்சின்னு மலை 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 மருத மலைன்னு மழை வெளுத்து வாங்கிக்கிட்டு இருக்கு இன்ன வரை என்றே சொல்லலாம். பட் கடைசியில் வந்துட்டு 5 ஓவர் மேட்ச் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் இல்லைங்க, வெதர் வந்துட்டு ரொம்ப டேமேஜ் ஆகி போய் கிடக்குன்னு சொல்லிவிட்டாங்க. ஓகேங்க, இந்த நிலையில் ஆர்சிபிக்கும் சிஎஸ்கேவுக்கும் என்ன ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ்னா, ஆர்சிபிக்கு கொஞ்சம் பிளாக் மார்க் ஆயிருக்குங்க, பேக் ஃபயர் ஆயிருக்கு. அதாவது இப்போ ஆர்ஆர் தான் நமக்கு மிகப்பெரிய போட்டியாக இருக்காங்க பாயிண்ட் டேபிளில். ஓகேவா, அடுத்து அவங்களுக்கு 2 மேட்ச் இருக்குது. 2 மேட்சும் தோத்தாங்கன்னா அவங்க 16 பாயிண்ட்லேயே இருப்பாங்க. நம்ம ஆர்சிபியை வின் பண்ணும் பட்சத்தில் சிஎஸ்கே 16 பாயிண்ட்ல செகண்ட் பிளேஸ் போயிடுவாங்க. அதாவது குவாலிஃபயர் 1ல போகிறது, தோத்தாலும் ஃபைனல் போக இன்னொரு வாய்ப்பு. குவாலிஃபயர் 2 சென்னையில் தான் நடக்குது. குவாலிஃபயர் 1 அகமதாபாத்தில் நடக்குது. அதனால் அங்கே தோக்க வாய்ப்பு இருக்குங்க. குவாலிஃபயர் 2 வந்துட்டு சென்னையில் நடக்குது, ஃபைனலும் சென்னையில் நடக்குது. சண்டே நம்மளோட நாள், ஓகேவா? அதாவது ஞாயிற்றுக்கிழமை தான் ஃபைனலும் நடக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால என்ன அட்வான்டேஜ்னா, ஆர்ஆர் டீமில் வந்துட்டு இங்கிலாந்து பிளேயர்கள் வந்துட்டு போயிட்டாங்க, பை பாய் குட் பை கதம் கதம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் பட்லர் வந்துட்டு டாடா காமிச்சிட்டு போயிட்டாருங்க. அல்லு விட்டுருச்சு என்றே சொல்லலாம் ஆர்ஆர் டீமுக்கு. ஏற்கனவே அந்த டீம் வந்துட்டு பழைய ஃபார்ம் அதியே இல்லைங்க, பழைய ஆர்ஆரோவா மாறிட்டாங்க. ஆர்ஆரோ தாலாலோ அந்த மாதிரி தள்ளாடிக்கிட்டு இருக்க அந்த டீம் சிஎஸ்கேவை ஈஸியாக முடிச்சு விட்டாங்கன்னு வைங்களேன். தொடர்ந்து ஒரு 2 தோல்வி. அந்த டீம் இனிமேல் டண்டனக்கா டனக்குனக்காதாங்க. அதே மாதிரி சிம்ரன் ஹிட்மயரும் இன்ஜுரியா ரொம்ப எராரில் இருக்காங்க என்றே சொல்லலாம். இனிமே அவங்க அடுத்து வர 2 மேட்ச் தோக்க தான் அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஜோஸ் பட்லர் தான் அந்த டீமோட கீ பிளேயர். பள்ளிவாலும் ஜெய்ஸ்வாலும் அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்காரு. அதனால நமக்கு மிகப்பெரிய அட்வான்டேஜ். இந்த ரீசனால் சிஎஸ்கே குவாலிஃபயர் 1 போயிடுவாங்க. அதே மாதிரி ஜாக்சன் இருக்கார் இல்லையா, ஜேக்கு அவர் தான் வந்துட்டு ஜெயிக்க வச்சார் என்றே சொல்லாங்க RCB டீமை. அவரும் பார்த்தீங்கன்னா அவர் ஊருக்கு கிளம்பியிருக்காரு இந்த வேர்ல்டு கப்னால. இங்கிலாந்து பிளேயர் தான் அவரும், ஓகேவா? அவரும் கிளம்பிட்டாரு. இந்த ரீசனால் ஆர்சிபிக்கும் ஒரு மிகப்பெரிய பேக் ஃபயர். ஆனால் RCB பிளே ஆஃபை தடுக்க முடியாது என்றே சொல்லலாங்க. ஒருவேளை அதாவது நம்ம சிஎஸ்கே பிளே ஆஃப் குவாலிஃபைடு தான். ஏன்னா 14 பாயிண்ட் நல்ல நெட் ரன் ரேட்டில் இருக்காங்க, ப்ளஸ் 500க்கு மேலே. எப்படி ப்ரோ குவாலிஃபைடுன்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு தான் சிஎஸ்கேவுக்கும் சரி அண்டு ஆர்சிபிக்கும் சரி ஒரு மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட் மேட்சுங்க. டிசி எல்எஜி மோதுறாங்க இல்லையா, இதில் எல்எஜி தோற்று போயிட்டாங்கன்னா, ஏன்னா இப்போ அவங்க தான் 16 பாயிண்ட் எடுக்கிற வாய்ப்பு இருக்குது. அவங்க தோற்று டிசி ஜெயிச்சிட்டாங்கன்னா குவாலிஃபைடு சிக்னல் வந்துட்டு இவங்களுக்கு வந்திருக்கும், சிஎஸ்கேவுக்கு வந்துடும் என்றே சொல்லாங்க. ஏன்னா நெட் ரன் ரேட் வந்துட்டு டாப்ல இருக்காங்க எஸ்ஆர்ஹெச்சை விட.
ஓகே, அதே மாதிரி எஸ்ஆர்ஹெச் அடுத்த 2 மேட்ச் தோக்கணும், அப்போ தான் RCB பிளே ஆஃப்குள்ளே வர முடியும். அது நடக்கிற காரியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த டீமோட மிகப்பெரிய கீயே ஹோப்பே வந்துட்டு அஜித் குமார் தாங்க. அஜித் குமார்னா வேற யாரும் இல்லை, நம்ம ஹெட்டு தலை. அதனால தான் அப்படி சொன்னேன். அஜித் குமாரை காலி பண்ணிட்டோம்னா அந்த டீம் ஒரு சப்பலா சலபலான் டீம் என்றே சொல்லலாம். இந்த நிலையில் அதாவது ஹெட்டும் வந்துட்டு 20 ஓவர் உலகக்கோப்பை நடக்குது இல்லையா, அதனால ஆஸ்திரேலியா கிளம்புவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இது சென்னை அணிக்கும் மிகப்பெரிய அட்வான்டேஜ் அண்ட் ஆர்சிபிக்கும் மிகப்பெரிய அட்வான்டேஜ். ஏன்னா playoff நேரத்தில் இப்போ ஹெட்டு வந்துட்டு தனியாக கட்டிட்டு போயிட்டாருன்னு வைங்களேன், எஸ்ஆர்ஹெச்சுக்கு அவ்வளோதாங்க, ஆட்டம் கண்டு போயிடும். மிடில்லாம் ஒன்றுமே இல்லை, சீவஞ்சத்த டீம் என்றே சொல்லலாம். இப்போ அவங்க டெஃபினட்டாக அடுத்த 2 மேட்ச் தோக்க வாய்ப்பு இருக்குது. RCB சிஎஸ்கேவை ஒருவேளை வின் பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன், ஏன்னா RCB சொந்த மண்ணில் நடக்குது, தொடர்ந்து 5 மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை வின் பண்ணிட்டாங்கன்னா அதாவது டெஃபினட்டாக ஆர்சிபியும் அந்த 4வது ஸ்லாட்டுக்கு வருவாங்க. அண்ட் நெட் ரன் ரேட்டில் சிஎஸ்கேவும் குவாலிஃபைட் ஆவாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதனால ஆர்சிபிக்கு playoff வாய்ப்பு இருக்குது. ஆனால் சென்னை கிட்ட வந்துட்டு டெஃபினட்டாக ஜெயிக்கணும். அது எப்படி ஜெயிக்கணும்னா 18 ஓவரில் ஜெயிக்கணும். ஓகே, அப்படி இல்லை என்றால் ஒரு 30 ரன்ல வின் பண்ணாலே போதும். ஓகேவா, 30 20 ரன்ல வின் பண்ணாலே டெஃபினட்டாக அந்த 4வது ஸ்லாட் வர வாய்ப்பு இருக்குது. அதனால RCB ஃபேன்ஸ் அனைவருமே ஒரி பண்ணிக்கிறாதீங்க, நிம்மதியாக தூங்க. சிஎஸ்கே ஃபேன்ஸ் அனைவருமே ஒரி பண்ணிக்கிறாதீங்க. அவங்க RCB கிட்ட தோத்தாலும், ஏன்னா எஸ்ஆர்ஹெச் டீமில் ஹெட்டு போயிட்டார் இல்லையா, அவங்க 2 மேட்ச் தோக்க வாய்ப்பு இருக்குது. டெஃபினட்டாக வந்துட்டு சிஎஸ்கேவும் 14 பாயிண்டில் குவாலிஃபைட் ஆயிடுவாங்க. ஏன்னா நெட் ரன் ரேட் வந்துட்டு அதிகமாக இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.